அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அதிரடியாக காளியம்மாள் மீது பாய்ந்திருக்கக்கூடிய புதிய வழக்குகள், இந்த தகவல் குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக போறாரு அப்படின்ற ஒரு செய்தி தான் பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் முழுக்க பேசப்பட்ட ஒரு தகவலாக பார்க்கப்படுது. குறிப்பாக சீமான் அவர்களுடைய வீட்டில் காவலர்கள் அத்துமீறி நுழைஞ்சதும் அந்த பாதுகாவலரை அடிச்சு ஜீப்பில் ஏற்றுற மாதிரியான வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகி எதனால சீமான அரசாங்கமும் காவல்துறையும் இந்த அளவுக்கு சித்திரவதை பண்றாங்க அப்படின்னு அனைவர் மத்தியிலுமே சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய சிம்பத்தி உருவாகி இருந்துச்சு. தமிழ்நாட்டிலேயே புரட்சிகர அரசியல் கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புதிய புதிய போராட்டங்கள், மக்களுக்கான எல்லா முன்னெடுப்புகள்லையுமே தீவிரமாக தன்னை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய தலைவனாக தான் சீமான் அவர்கள் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நிச்சயமாக சீமான் களத்தில் வந்து நிற்பாரு அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையில இருந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக மாறி இருக்கக்கூடிய சீமானுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு நன்றி கடன் செலுத்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு முறையுமே சீமான் அவர்களுடைய வளர்ச்சி அதிகரிச்சுட்டு இருந்தாலும் அவருடைய வாக்கு சதவீதம் ஒரு பெரிய உயரத்தை தொடாததுனாலேயே பெரும்பாலான அரசியல் கட்சியின் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் என்ன அரசியல் கட்சி நடத்துறாரு, இப்போ வரைக்கும் ஒரு பத்து சதவீதம் வாக்கு கூட வாங்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் கட்சியிலிருந்து ஒருத்தர் கூட இன்னொரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்கலை அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை விமர்சனம் பண்ணுறதுலே குறியாக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி சீமான் பார்த்தீங்கன்னா புரட்சிகர கட்சின்னு பேர் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலங்கள் ஆகியிருக்கு. குறிப்பாக அதுலேயும் இந்த கடைசி இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து ஏகப்பட்ட பேர் விலகி சென்றதும், முக்கியமாக காளியம்மாள் அப்படின்ற ஒரு பெரிய புள்ளி கட்சியிலிருந்து விலகி இருந்தது சீமானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு கொடுத்திருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி கட்சியிலிருந்து பிரிந்த பின்னர் காளியம்மாள் எந்த ஒரு பெரிய விஷயமும் செய்யாம இருக்க எதனால காளியம்மாள் மேல புதிதாக வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் எழுந்திருக்கு. முதல்ல சீமானை குறி வச்சாங்க, தற்போது காளியம்மாளை குறி வைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு காவலர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கக்கூடிய வழக்குகளை முடிக்கிறதுக்காக தான் தற்போது காளியம்மாளை ஆஜராக சொல்லியிருக்கமே தவிர புதிதாக எந்த ஒரு வழக்கும் போடலை அப்படின்னு காவலர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை ஏன் குறி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் அனைத்து தரப்பு மக்களாலுமே கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை குறி வைக்கக்கூடிய காவலர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.